நம்ம எல்லாருக்குமே சின்னதாக ஒரு பிளேடில் லைட்டாக கிழிச்சிட்டா கூட நம்ம ஐயோ அம்மான்னு கத்துவோம். எக்ஸாம்பிளுக்கு காய்கறி கட் பண்ணையில சின்னதாக கையில் பட்டிருக்கோம், அதுக்கே நம்ம ஐயோ அம்மான்னு கத்துவோம், அலறிக்கிட்டு ஓடுவோம் நிறைய பேர். ஆனால் இங்கே ஒருத்தர் கத்தி எடுத்து வயிற்றுல குத்துறாரு, மூக்கில் குத்துறாரு, வாயில குத்துறாரு, எல்லா பக்கமும் குத்துறாரு. ஆனால் இதை பார்க்கல நமக்கு என்னடா இது அப்படின்ற மாதிரி இருக்குது. சரி, இவர் ஒரு பக்கம். இன்னொருத்தர் என்ன பண்ணுறாருன்னா கண்ணே தெரியாமல் சைக்கிள் ஓட்டுறாரு, பேஸ்கெட் பால் விளாட்றாரு, ஃபுட்பால் விளாட்றாரு, இதெல்லாமே பண்ணிட்டு இருக்காரு. இந்த சைடு ஒரு ஆள். இன்னொரு ஆள் என்ன பண்ணுறாருன்னா சாப்பாட்டுக்கே வழி இல்லாத மாதிரி மரஜாமா, அதுக்கப்புறம் இரும்பு பொருள் இதெல்லாம் எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாரு. இவர் ஒரு பக்கம் இருக்கல, நம்ம எக்ஸ்ரே எடுப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி வெறும் கண்ணால் நம்ம பாடி பார்ட்ஸை வந்து ஹார்ட் எப்படி இருக்குது, கிட்னி எப்படி இருக்குது, குடல் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி வெறுங்கண்ணாலே ஒருத்தவங்க பார்க்குறாங்க. என்ன அஜித் நீ சொல்கிறதெல்லாம் பைத்தியக்காரத்தனமாக இருக்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் இதை படிக்கும்போதும் பார்க்கும்போதும் எனக்கும் அப்படி தாங்க இருந்துச்சு. உண்மையாலுமே நம்ம பைத்தியம் தான் ஆயிட்டோமா, இல்லை இவங்க பண்ணுறவங்க அவங்க பைத்தியங்களா அப்படின்ற மாதிரி. ஆனால் இதெல்லாம் பைத்தியக்காரத்தனம் இல்லை, இவங்களுக்கு கிடைச்ச ஒரு வரம்னு சொல்லலாம். ஸோ ஒரு டிஃப்ரெண்ட்டாக அதிசய மனிதர்களாக இருக்கக்கூடிய நாலு பேரை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் முட்டாளாகிறீங்களா இல்லை அவங்க பைத்தியக்காரத்தனங்களா அப்படின்றது எல்லாமே உங்களுக்கு தெரிய வரப்போகுது. ஸோ இது வந்து ஒரு கடவுள் அருள்ன ஒரு வரம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ வாங்க அதிசயமாக இருக்கக்கூடிய நாலு மனிதர்களை பற்றி பார்ப்போம். நான் உங்கள் அஜித், நம்ம channel A K virtual speeches. Michael Lotito இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிரான்ஸில் பிறந்திருக்காரு. இவர் மரம், கட்லு, பீரோ, மெத்தை அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட விஷயங்களை சாப்பிட்ருக்கிறாரு. சைக்கிளையும் சாப்பிட்ருக்காரு. என்ன அஜித் ஏதோ கரும்பு சாப்பிட்ருக்காரு, ஏதோ சீஸ் சாப்பிட்ருக்காரு, ஏதோ முறுக்கு சாப்பிட்ருக்காரு மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாங்க, இவர் இந்த சைக்கிளு, கட்லு, மெத்தை எல்லாத்தையுமே பிஸா பர்கர் சாப்பிட்ற மாதிரி, நம்ம வீட்டில் நார்மலாக சாப்பிட்ற மிச்சர் பக்கோடா சாப்பிட்ற மாதிரி இவர் இந்த சைக்கிள் மெத்தையெல்லாம் சாப்பிட்டுட்டு இருந்திருக்கிறாரு. ஓகேங்களா? இவர் கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஏழு வயசு வரைக்கும் உயிரோடு இருந்திருக்காரு. இப்போ அவர் உயிரோடு கிடையாது, ஆனால் ஐம்பத்தி ஏழு வயசு வரைக்கும் உயிரோடு இருந்திருக்கிறாரு. எங்கே அப்படின்னு கேட்டிங்கன்னா இவர் பிரான்ஸில் பிறந்தவர். நிறைய டிவி ஷோஸ் பண்ணியிருக்காரு. கின்னஸ் சாதனையில் கூட இவர் இடம் பிடிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட ஒன்பதாயிரம் டன்னு இரும்பு வகையை சாப்பிட்ருக்கிறாரு. ஒரு டன்னுக்கே ஆயிரம் கிலோ, ஒன்பதாயிரம் டன்னு சாப்பிட்ருக்காரு. பார்த்துங்க இவரோட வாழ்நாளில்.
Comme vous, vous découpez une tranche de
Well, just like you
Really delicious.
But he certainly seems to be enjoying it. But despite appearing
இவருக்கு என்ன அதிசயமாக நடந்திருக்கு அப்படின்னா, நம்ம எப்படி சாப்பாடுலாம் சாப்பிட்டோம் அப்படின்னா நமக்கு செரிமானம் ஆகுது, அந்த மாதிரி இவருக்கு இந்த மரம் இரும்பு சம்மந்தப்பட்ட பொருட்கள்லாம் சாப்பிட்டாரு அப்படின்னா ஈஸியாக வந்து இவருக்கு ஜீரணம் ஆயிடுது.
concentration, without which he Can have an accident with the smallest of his extravagances. As you can see from this X-ray, the chewing technique for
இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இயற்கையாகவே கடவுள் கொடுத்த வரம். இவர் பிறந்ததுலேருந்தே இப்படி தான் அப்படின்றது நம்ம பார்த்து வியக்க வேண்டிய ஒரு விஷயம். இது எல்லாத்துக்குமே கிடைச்சிடாது. ஒரு சில மனிதர்கள், அந்த நூற்றுல கோடியில் ஒருத்தர் இவர். ஸோ இவர் சாப்பிட்றாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் இந்த கட்லு மெத்தை இரும்பு சம்மந்தப்பட்ட சாமான்லாம் சாப்பிட்டு பார்த்துடாதீங்க. நம்ம அதுக்கப்புறம் கோவிந்தா கோவிந்தாவாயிருவோம். டிம் கிரிட்லேண்ட்
Has for decades demonstrated to the whole world his unique ability, exceptional tolerance for pain. Swallowed fire and swords, lay down on nails, and this is just a little of the dangerous tricks that he has.
இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அமெரிக்காவில் வாஷிங்டனில் பிறந்திருக்கிறாரு. இவர் தான் வந்து இந்த கத்தியை எடுத்து வயிற்றுல குத்திக்கிறது, கையில் குத்துறது, வாயில் குத்தி அந்த சைடு எடுக்கிறது, அதுக்கப்புறம் கையை அறுத்துக்கிறது. என்னாச்சு சாதாரணமாக ஏதோ கறின்னு இருக்கிற மாதிரி சொல்கிற அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாங்க, இவர் உண்மையாலுமே தன்னோட கத்தியை எடுத்து கையில் வெட்டி காலில் வெட்டி எல்லா விஷயமும் பண்ணுறாரு. இவருக்கு வலிக்கவே வலிக்காது அப்படின்னு சொல்லி இவரே சொல்கிறாரு. இப்போ யாராவது நம்மளை ஒரு ஆள் அடித்தாங்களோ இல்லை வெட்டினாங்கனாலோ குத்துனாங்கனாலோ நமக்கு உணர்ச்சி அப்படின்ற ஒரு விஷயம், வலி அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும். ஆனால் இவருக்கு வலி அப்படின்ற ஒரு விஷயம் கிடையவே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்மளை யாராவது ஒருத்தவங்க அடித்தாங்க குத்துனாங்கன்னா நமக்கு உணர்வு மூலியமாக வலி மூலியமாக வந்து நம்ம மூளைக்கு வந்து ஒரு இன்டிமேஷன் போகும். அதனால தான் நமக்கு இந்த வலி அப்படின்ற ஒரு விஷயம் தெரியுது. ஆனால் இவருக்கு மூளைக்கு போகிற நரம்பு, ஓகேங்களா, அந்த ஒரு விஷயம் வந்து உணர்வு நரம்புகள் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. அதனால தான் இவர் எதை எடுத்து அடித்தாலோ குத்துனாலோ இவருக்கு வலிக்கிறதே கிடையாது. ஓகேங்களா. நிறைய டிவி ஷோஸ் பண்ணியிருக்காரு. இன்னைக்கு வரைக்கும் மனுஷன் உயிரோட தான் இருக்கிறாரு. ஓகேங்களா. நீங்கள் அமெரிக்கா வாஷிங்டனில் இவரை பார்க்கலாம். மூணாவது அதிசய மனிதர் பென் அண்டர்வுட்.
Class, or hitting his mark in a pillow fight, or zipping down the street on his rollerblades.
இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்ணே இல்லாமல் பேஸ்கெட் பால் விளாட்றது, ஃபுட்பால் விளாட்றது, நீச்சல் அடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காரு.
Zipping down the street on his rollerblades.
<laughs> Did you get?
You when you lost your eyes?
I
இவருக்கு பத்து வயசுல வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்ணில் ஒரு சின்ன பிரச்சனைனால ஒரு புற்றுநோய், ஓகேங்களா, இதனால ரெண்டு கண்ணையுமே வந்து ஆப்ரேஷன் பண்ணி வெளியே எடுத்துட்டாங்க. வெளியே எடுத்துட்டா கூட என்னால் தனியாக சுயமாக வாழ முடியும், நான் தன்னம்பிக்கையாக இருக்க முடியும், யாரோட துணை இல்லாமல் என்னால் வாழ முடியும் அப்படின்ற மாதிரி இவர் தன்னோட ஒரு தன்னம்பிக்கையை வந்து வெளிப்படுத்தியிருக்காரு.
was two years old, two weeks before my third birthday.
Ben had cancer in both eyes, but he discovered a way to beat
கண்ணு போனதுக்கப்புறம் எனக்கு வாழ்க்கை போச்சு அப்படின்னு இல்லாமல் உணர்வுகள், அதாவது பக்கத்தில் என்ன ஒரு விஷயம் இருக்குது, அதுக்கப்புறம் யார் நம்மக்கிட்ட பேசுகிறா அப்படின்ற உணர்வுகளை வந்து அந்த நாலேஜை வந்து தன்னைத்தானே வந்து வளர்த்துக்கிட்டாரு. இதனால தான் வந்து இவர் அசால்ட்டாக ஒரு கண்ணே இல்லாமல் கூட கண்ணு இருக்கவங்க மாதிரி செயல்பட்டு இருக்கிறாரு. ஓகேங்களா? ஆனால் இவர் பத்தொம்போது வயசில் இறந்துட்டாரு. இவர் உயிரோட கிடையாது.
Making a clicking sound with his mouth, and then listening to that sound echo or bounce off anything.
நாலாவது அதிசய மனிதர் ஒரு பெண்ணுங்க. இவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா நட்டாஷா டெமிகா தான் இவங்களோட பேர்.
Natasha, you're homeless in London.
Yeah. I am.
It's raining out.
It is.
Where are you going to sleep?
ரஷ்யாவில் பிறந்தவங்க. இப்போது முப்பத்தி ஏழு வயசு ஆகுது. இன்ன வரைக்கும் அவங்க உயிரோட தான் இருக்காங்க. இவங்களுக்கு என்ன அதிசயம் நடந்திருக்கு அப்படின்னா, இந்த உடல் உறுப்பு இருக்கு இல்லைங்களா, மனிதர்களோட உடல் உறுப்பு, இதயம், அதுக்கப்புறம் குடலு, சிறுநீரகம் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயங்களை எக்ஸ்ரே பண்ணி பார்க்க வேண்டிய அந்த விஷயங்களை எக்ஸ்ரே பண்ணாமலே வெறும் கண்ணுலேயே இவங்க பார்த்துட்டு இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட பத்து வயசுல தான் இந்த ஒரு விஷயம் இவங்களுக்கு நடந்திருக்கு. இந்த அதிசயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்ணுல இருந்து மூளைக்கு போகிற நரம்பு வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. அதனால இவங்களுக்கு இந்த ஒரு விஷயம் நடந்திருக்குது. இவங்களை வந்து ரஷ்யாவில் நிறைய மருத்துவத்தில் வந்து இவங்களை யூஸ் பண்ணிக்கிறாங்க, எக்ஸ்ரே கருவி மாதிரி. ஓகேங்களா? கின்னஸ் ரெக்கார்டும் படைச்சிருக்காங்க. இப்படிப்பட்ட இவங்க நட்டாஷா வந்து தனக்கு வரமா சாபமா இந்த ஒரு விஷயம் நடந்திருக்கு, இது வந்து எப்படி நடந்ததுன்னு எனக்கே தெரியல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பட் இவங்களை பார்க்கும்போது நமக்கு ஒரே ஆச்சரியமாக வியப்பாக இருக்குது. ஏன் அப்படின்னா இவங்களுக்கு எல்லாம் இந்த மாதிரி நடந்திருக்கு, இவங்க எல்லாமே உயிரோட இருந்து இறந்து போயிருக்காங்க, நமக்கு இந்த ஒரு அதிசயம் நடக்கலையே அப்படின்னு சொல்லி நிறைய பேர்த்துக்கு தோணிக்கிட்டு இருக்கு. எனக்கும் தோணுச்சுங்க, நமக்கு ஏதாவது ஒரு அதிசயம் நடந்துராதா அப்படின்ற மாதிரி. ஓகேங்களா? இந்த நாலு மனிதர்களை பார்த்து உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். சப்போஸ் கடவுளே இறங்கி வந்து உங்களுக்கு ஏதாவது வரம் கொடுத்தாங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன மாதிரி வரம் கேட்பீங்க அப்படின்றதையும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஸோ இந்த இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி தெரியப்படுத்துங்க. இப்படி மனிதர்களும் இந்த உலகத்தில் வாழ்ந்து தான் போயிருக்காங்க. ரெண்டு பேர் உயிரோடு இருக்காங்க, ரெண்டு பேர் இறந்து போயிட்டாங்க. ஸோ இந்த இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்களுக்கு எப்படி இருந்ததையும் சேர்த்து கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலோட இணைஞ்சே இருங்க. அது மட்டும் இல்லாமல் பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஸோ இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் வந்து பார்க்குறேன். Thank you all of you. Bye, take care. உண்மையை பேசுவோம், நேர்மையாக பேசுவோம்.